Hello friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் ஒரு சாரீலேருந்து அழகான கவுன் எப்படி வெட்டி தைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவுன் தைக்கிறதுக்காக நான் இந்த saree தான் எடுத்திருக்கேன். இதில் இருக்க பார்டர் வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இது ஒரு ஜார்ஜெட் saree. இப்போ நம்ம லைனிங் கிளாத்தில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத் நான் இன்றைக்கி ரெண்டரை மீட்டர் எடுத்திருக்கேன். நான் கட் பண்ணுற மெத்தடுக்கு ரெண்டரை மீட்டர் போதும். இப்போ பாடி போர்ஷனுக்காக துணியை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்த துணியை குறுக்கு வாக்கில் நான் நாலாக மடிச்சிருக்கேன். துணி வந்து நாலு மடிப்பாக இருக்குது. நீங்கள் நீள வாக்கில் மடிக்கனாலும் மடிச்சுக்கலாம், நான் குறுக்கு வாக்கில் மடிச்சிருக்கேன் நாலாக. கரப்பாகம் கீழ்ப்பக்கத்தில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும். கரப்பாகம் நேர் மடிப்பாக மடிச்சிங்கன்னா சைடில் வரும். நமக்கு மேல் போர்ஷனுக்கான மொத்த நீளம் பதினஞ்சு இன்ச், அது கூட தையலுக்காக ஒரு இன்ச் சேர்த்து பதினாறு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே அரை இன்ச் போகும், மேலே ஷோல்டர் ஜாயினில் அரை இன்ச் போகும். இப்போ ஆஃப் ஷோல்டர் ஏழரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். உங்கள் ஷோல்டர் எவ்வளோ வருதோ அதில் பாதி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம் ஹோல் லென்த்தாகவும் அந்த ஏழரை இன்ச் வந்து நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஏழரை இன்ச் இங்கேருந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லைனில் நம்ம கால் மார்பு சுற்றளவும் அது கூட லூசிங்க்காக ஒரு இன்ச் சேர்த்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்முடைய கால் மார்பு சுற்றளவு நாற்பது இன்ச், அது கூட ஒரு இன்ச் சேர்த்து பதினோரு இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். வெளியே தையலுக்காக ஒன்றரை இன்ச் வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து அடுத்து கீழே வெஸ்ட்டுடைய சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நம்முடைய இடுப்புடைய சுற்றளவும் ஒம்பது இன்ச் வரும். நாலால் டிவைட் பண்ணும்போது அது கூட ஒரு இன்ச் சேர்த்து பத்து இன்ச்சாக மார்க் பண்ணிவிட்டு கீழே தையலுக்காக ஒன்றரை இன்ச் சேர்த்து மார்க் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து லைன் போட்டு விட்டுடலாம். இப்போ கீழே இருந்து ஒரு இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணி சென்டர்லேருந்து இந்த மாதிரி நம்ம லைன் வரைஞ்சி விட்டுடலாம். இந்த மாதிரி வரையும் போது தச்சு முடித்த பிறகு கீழே ரெண்டு பக்கமும் முக்கில் இழுக்காமல் இருக்கும். ஆம்ஹோல் பின்பக்கத்துக்கு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். முன் பக்கத்துக்காக ஒரு இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம்ஹோல் லென்த்தில் பாதியை நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆம்ஹோல் கர்வ் வந்து முன் பக்கத்துக்கும் பின் பக்கத்துக்கும் வரைஞ்சி விட்டுடலாம். கழுத்தினுடைய அகலம் மூணு இன்ச் வச்சுருக்கேன். முன் கழுத்து நீளம் ஆறரை இன்ச் வச்சுக்கலாம். பின் கழுத்துக்காக ஒரு நாலரை இன்ச் வச்சுக்கலாம். லைனிங் கிளாத்தில் கழுத்தினுடைய அளவு வந்து கட் பண்ண போகிறதில்லை, தைக்கும்போது நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வரைஞ்சி மட்டும் வச்சுக்கலாம். சாதாரண ரவுண்ட் நெக் மாதிரி வரைஞ்சிக்கலாம். இப்போ பின் பக்கத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். முன் பக்கத்துக்கான ஆம் ஹோலை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முன் பக்கம் பின் பக்கம் ரெண்டையும் இந்த மாதிரி சேர்த்து ஆம் ஹோலை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் சொன்ன மாதிரி கழுத்து வந்து தைக்கும்போது தான் கட் பண்ணி எடுக்க போகிறோம். இதில் அரை இன்ச் அளவு ஷோல்டரை சரிவாக மார்க் பண்ணி கட் பண்ணி எடுக்கணுன்னா எடுத்துக்கலாம். இப்போ முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டையும் நம்ம தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. முன்பக்கம் ஆம்கோல் வளைவு வந்து தைக்கும்போது கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மீதி இருக்க கிளாத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இப்போ துணி வந்து நாலு மடிப்பாக இருக்குது. நம்ம கவுனோட மொத்த நீளம் வந்து நாற்பத்தஞ்சு இன்ச், அதில் மேல் பக்கத்துக்கு பதினஞ்சு இன்ச் போயிடும். மீதி முப்பது இன்ச் இருக்குது. இருபத்தி ஒம்பது இன்ச் வச்சு நான் வந்து இந்த மாதிரி நாலு மடிப்பாக லைனிங் கிளாத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம அம்பர்லா டைப் வந்து கொடுக்கல. அம்பர்லா டைப் கொடுக்கணுன்னா நிறைய துணி வேணும். அந்த மாதிரி ஏ லைன் ஷேப்பில் வந்து லைனிங் கிளாத்தை கட் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்காக மேல் போர்ஷனை இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணி இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு சரிவாக நம்ம வந்து மார்க் பண்ணி இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே விரிவாக வர்றதுக்காக நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த கிளாத்தை இந்த மாதிரி கீழ்ப்பக்கம் நம்ம வந்து வச்சு அட்டாச் பண்ணி தைச்சி எடுத்துக்கலாம். அம்பர்லா டைப்பில் கொடுத்தீங்கன்னா மூணு மீட்டர் அளவு லைனிங் கிளாத் வந்து கண்டிப்பாக தேவை. அடுத்து கைக்கான அளவு லைனிங் கிளாத்தில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். துணியை வந்து இந்த மாதிரி நாலு மடிப்பாக மடித்து போட்டிருக்கேன். கையினுடைய நீளம் வந்து பத்து இன்ச் வைக்க போகிறேன். கீழே வந்து நம்ம ஒரு இன்ச் அளவுக்கு மடித்து தைக்கிறதுக்காக விட்டுடலாம். ஒரு இன்ச் வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருக்கேன். அப்போது கை வந்து மேலே சுருங்காமல் இருக்கும். அதுக்கு மேலே ஒரு பத்தரை இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். பத்து இன்ச் கையினுடைய நீளம், அரை இன்ச் வந்து மேலே தையலுக்காக. துணியினுடைய அகலம் ஒம்பதரை இன்ச் வச்சுருக்கேன். ஆம்ஹோலுடைய லென்த்து ஏழரை இன்ச், அது கூட ரெண்டு இன்ச் சேர்த்து நம்ம எப்போவும் துணி வந்து அகலத்தை எடுத்துக்கலாம். ஒம்பதரை இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு மூணு இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அடிக்கை சுற்றளவு வந்து ஆறு இன்ச், தையலுக்காக ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இதான் மூணு இன்ச் மார்க் பண்ண இடத்துல உள் பக்கமாக ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுடலாம். ஒரு ஒரு இன்ச் அளவு இடம் விட்டு இந்த மாதிரி கையினுடைய ஷேப் வந்து வரைஞ்சிக்கலாம். கீழே ஒரு அரை இன்ச் தள்ளி முன்கை ஷேப் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணி எடுத்தாச்சு. என்னுடைய சென்டர் வந்து நாச் பண்ணியாச்சு. ரெண்டு கிளாத்தை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு முன் பக்கத்தை மட்டும் நம்ம வழக்கம் போல் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம தைக்கும்போது கூட முன் பக்கத்தை தனியாக கட் பண்ணி எடுக்கணுனாலும் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. முன்கை வளைவு தெரியறதுக்காக அதில் நாச் போட்டு விட்டுடலாம். அவ்வளோதான். லைனிங் கிளாத்தில் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சாரியில் ரெண்டு சைடு இருந்த பார்டர் எல்லாமே பிரித்து எடுத்தாச்சு. சாரியை இந்த மாதிரி நாலாக மடித்து வச்சுருக்கேன். சின்ன அளவுனா இந்த மாதிரி நீல வாக்கில் நாலாக மடித்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய அளவுனா நீல வாக்கில் ஒருக்கா மடிச்சுட்டு திரும்ப அகல வாக்கில் மடிச்சுக்கலாம். இப்போ நாலு மடிப்பாக இருக்குது. இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம லைனிங் கிளாத்தில் பாடி போர்ஷன் கட் பண்ணி வச்சுருக்கத இந்த மாதிரி வச்சுட்டு ஃபோல்ட்ஸ் பக்கத்தில் மட்டும் எந்த இடமும் இட வேண்டாம். மற்றபடி சுற்றிலும் ஒரு அரை இன்ச் அளவு இடம் விட்டு லைனிங் கிளாத் அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தில் பாடி போர்ஷன் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம கைக்காக துணியை வந்து நாலாக மடிச்சிருக்கேன். துணி வந்து நாலு மடிப்பாக இருக்குது. அதேமாதிரி கையும் சுற்றிலும் அரை இன்ச் அளவு இடம் விட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் நல்லா விரிவாக கீழ் போர்ஷன் வரணுன்னா ஃபுல் சாரியுமே நீங்கள் வந்து நல்லா மடித்து எடுத்துக்கலாம். நான் சாரியில் ஒரு மூணு மீட்டர் அளவு மட்டும் கிளாத் வந்து தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் ரெண்டாக மடிச்சிருக்கேன். இப்போது நீல வாக்கில் ரெண்டாக மடித்ததை இந்த பக்கம் பாருங்கள், கார்னரில் இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் வந்து நம்ம நாலாக மடிச்சுக்கலாம். நம்ம அம்பர்லா கட் போட போகிறோம், அதனால் இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கலாம். இப்போ அந்த நாலாக மடித்த முக்கு பகுதியில் வந்து நம்ம பாடி போர்ஷனை ஒரு ஒரு இன்ச் அளவு இடம் விட்டு இந்த மாதிரி எந்த இடத்துல செட் ஆகுதோ அந்த இடத்துல நம்ம வச்சுக்கலாம். இப்போ லைனிங் கிளாத்தில் இருக்கிறது அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ மேலே இந்த கார்னர்லேருந்து டேப் வச்சு அளந்து பார்க்கலாம். அளந்து பார்க்கும்போது நமக்கு பன்னெண்டு இன்ச் இருக்குது. அந்த சைடு வந்து கூட இருக்குது. பன்னெண்டு இன்ச் ரெண்டு சைடு வர மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ பன்னெண்டு இன்ச் மார்க் பண்ண இடத்துலேருந்து கீழே கீழ் போர்ஷனோட லென்த் எடுத்துக்கலாம். ஃபுல் கவுனோட லென்த் வந்து நமக்கு நாற்பத்தஞ்சு இன்ச், மேல் போர்ஷன் வந்து பதினஞ்சு இன்ச் மைனஸ் பண்ணால் முப்பது இன்ச் இருக்கும். அப்போது கீழ் போர்ஷன் முப்பது இன்ச், தையலுக்கு ஒரு இன்ச் சேர்த்து முப்பத்தோரு இன்ச் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு துணி பத்தலைன்னா கீழே வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வச்சு கீழே இருக்க துணியில் வந்து லென்த் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மேலே நம்ம அந்த கார்னர்லேருந்து உயரத்தை வந்து மார்க் பண்ணிக்கலாம். நமக்கு மொத்தம் நாற்பத்தி மூணு இன்ச் இருக்குது.
நம்ம மார்க் பண்ண இடத்துலேருந்து மார்க் பண்ணுறதை விட இந்த மாதிரி மேலே அந்த கார்னர் இருந்து மார்க் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நாற்பத்தி மூணு இன்ச்சு இந்த மாதிரி நம்ம டேப்பை கொஞ்சம் கொஞ்சமாக நவுட்டி வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மேலே அதே இடத்துல இருந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி விலகி போகாத அளவுக்கு கரெக்டாக வச்சுட்டு கீழேயும் அந்த இடத்துல நம்ம வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மேல் பக்கத்தில் விலகி போகுதுன்னு அந்த இடத்துல ஏதாவது கனமான புக்கு இல்லைன்னா கனமான பொருள் ஏதாவது வச்சுக்கலாம். ஸ்டூல் சேரோட காலை நம்ம டேப்புக்கு மேலே வச்சுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக நாற்பத்தி மூணு இன்ச்சை வந்து அந்த சைடு மடித்து போட்டது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. இதில் எனக்கு எந்த ஜாயிண்ட்டு வரல. ஜாயிண்ட்டு வந்துச்சுன்னா எப்படி அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறது ஏற்கனவே வீடியோவில் இருக்குது. உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ வந்து திரும்பவும் போடலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணது எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மேல் பக்கமும் கீழ் பக்கமும் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்முடைய ஸ்கர்ட் போர்ஷன் வந்து ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். பாடி போர்ஷன் லைனிங்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கத எடுத்துக்கலாம். முன்பக்கம் கழுத்து அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் நல்லா டார்க்காக வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு முன்பக்கத்துக்கான துணியை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இப்போ உள்பக்கமாக திருப்பி நம்ம இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு லைட்டாக தட்டி விட்டோம்னா இந்த சாக்கோட தடம் அடுத்த பக்கம் நமக்கு வந்து நல்லா இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி நமக்கு லைட்டாக தெரியும். இதையும் நல்லா டார்க்காக வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம முன்பக்கம் ஆம்ஹோல் வந்து கட் பண்ணி எடுக்கலை, அதை இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முன்பக்கம் ஆம்ஹோல் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து பின்பக்கத்துக்கான லைனிங் கிளாத் எடுத்துருக்கோம். கழுத்தினுடைய அகலம் வந்து மூணு இன்ச், நீளம் வந்து நாலரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதை பாக்ஸை போட்டு விட்டு கழுத்தினுடைய ஷேப் வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அதே மாதிரி துணியை உள்பக்கமாக திருப்பி லைட்டாக தட்டி விட்டோம்னா சாக்கோட தடம் அடுத்த பக்கத்துலேயே நமக்கு வந்து இந்த மாதிரி பதிஞ்சு கிடைக்கும். இதையும் நம்ம வந்து டார்க்காக வரைஞ்சி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம மெயின் கிளாத்தை இந்த மாதிரி நல்ல பக்கம் மேல் பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம லைனிங் கிளாத்தை போட்டுக்கலாம். இப்போ கழுத்துடைய ஷேப் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். துணி விலகாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி பின் கூட பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு கழுத்துடைய ஷேப் வந்து அதில் இருக்கிற மாதிரியே நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழுத்துடைய ஷேப் வந்து தச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு அரை இன்ச் அளவு இடம் விட்டுட்டு மீதி இருக்க கிளாத் எல்லாத்தையுமே உள்பக்கம் நம்ம வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்ன கட் வந்து கொடுத்துடலாம். நம்ம தைச்ச தையலில் படாத அளவுக்கு சின்ன சின்ன கட் கொடுத்து நம்ம லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி தனியாக பிரித்து எடுத்துட்டு பிசுறு எல்லாமே லைனிங் கிளாத் பக்கம் வர மாதிரி வச்சு இந்த மாதிரி லைனிங் கிளாத் பக்கம் பிசுறு எல்லாமே வர மாதிரி வச்சு பதிச்சு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைனிங் கிளாத்தில் இருக்கிற மாதிரியே நம்ம வந்து தச்சு எடுத்தோம்னா கழுத்துடைய ஷேப் வந்து மாறா நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தச்சு எடுத்தாச்சு. நம்ம இப்போ தைச்சது பாடி போர்ஷனோட பின்பக்கத்தோட கழுத்து இந்த மாதிரி தச்சு நான் இதை வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், உள்பக்கமும் இந்த மாதிரி நமக்கு நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது. அடுத்து முன் பக்கத்தை தைச்சிட்டு பின் பக்கத்தை நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ முன் பக்கத்துக்கான கிளாத்தோட, அதாவது மெயின் கிளாத்து நல்ல பக்கம் மேல் பக்கம் இருக்குது, அதுக்கு மேலே லைனிங் கிளாத் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கழுத்துடைய ஷேப் வந்து தைச்சி எடுக்க போகிறோம். நான் வீடியோ எடுக்கும்போது நல்ல வெளிச்சமாக தான் இருந்துச்சு. இங்கே மழை அதிகமாக பெய்கிறதுனால ஜன்னல் ஓரமாக இருந்தாலும் டார்க்காக தான் வந்திருக்கு, குவாலிட்டி இல்லை. அடுத்த வீடியோக்கள் வந்து நல்லா போட நான் ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி முன்பக்க கழுத்து ஷேப் வந்து தச்சு எடுத்தாச்சு. இப்போ உள்பக்கமாக அரை இன்ச் அளவு எடை விட்டு மீதி இருக்க உள்பக்க துணியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு நம்ம வந்து லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக திருப்ப முன்னாடி லைனிங் கிளாத் பக்கம் பிசுரெல்லாம் போகிற மாதிரி வச்சு நம்ம வந்து ஒரு தையல் தைச்சி அதுக்கு பிறகு உள் பக்கமாக திருப்பி அதுக்கு மேலே ஒரு வழக்கம் போல் தையல் போடுற மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தைச்சி எடுத்திங்கன்னா கிளாத்து லுக் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், நல்ல ஃபினிஷிங்கும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்ல பக்கமாக திருப்பி இந்த மாதிரி விளிம்பில் ஒரு தையல் போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக வந்திருக்குன்ட்டு. இப்போ உள் பக்கமாக திருப்பிக்கலாம். திருப்பிட்டு லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கலாம். இந்த லைனிங் கிளாத்தை கையால் நல்லா நீவி விட்டு நம்ம சுருக்கம் இல்லாமல் தைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து அட்டாச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பின் பக்கத்து கூட முன் பக்கத்தை வச்சு அட்டாச் பண்ணலாம். ஷோல்டர் நம்ம தைச்சது நல்லா ஃபினிஷிங்காக வர்ற மாதிரி வச்சு தைக்கிறதுக்காக பின் பக்கத்தை இப்போ வந்து எடுத்துக்கலாம். பின் பக்கத்தில் கழுத்தில் எந்த தையலும் போடலை. இப்போ பின் பக்கத்தோட நல்ல பக்கம் மேல் பக்கம் வர மாதிரி இந்த மாதிரி வச்சுருக்கோம். இந்த மாதிரி வச்சுட்டு மேல் பக்கத்தில் வச்சுட்டு லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக அந்த மாதிரி திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டுட்டு லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் ஜாயின் பண்ணுற இடத்துல ஷோல்டரில் இந்த மாதிரி முன்பக்கம் ஷோல்டரை வச்சுக்கலாம். வச்சுட்டு லைனிங் கிளாத் உள்பக்கத்தில் இருந்து இந்த மாதிரி முன்பக்கத்தோட மேலே இந்த மாதிரி லைனிங் கிளாத்தை வச்சுட்டு அரை இன்ச் இடைவெளியில் ஷோல்டரை வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஷோல்டர் பகுதியில் ரெண்டு தையல் போட்டு தச்சு எடுத்தோம்னா ஷோல்டர் வந்து ஃபினிஷிங்காக நமக்கு அட்டாச் ஆயிரும். இப்போ பின் பக்கத்தில் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து ஷோல்டர் பகுதியில் மட்டும் நம்ம வெட்டி எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஃபினிஷிங்காக ஷோல்டர் வந்து அட்டாச் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி அடுத்த பக்கத்துலேயும் ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போது நல்லாவே புரியும். கரெக்டாக நம்ம வந்து வச்சு தைக்கும்போது அந்த துணி வந்து விலகாமல் பார்த்துக்கிடணும், அவ்வளவுதான்.
இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது தைச்சது நமக்கு தெரியாது. ஷோல்டர் பகுதியில் நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க துணி வந்து உறுத்தாமையும் நமக்கு இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா ஃபினிஷிங்காக வச்சு நம்ம தைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு பக்கமுமே நம்ம தைச்ச தையல் எதுவுமே வெளியே தெரில. இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு பின்பக்கம் கழுத்து பகுதியில் அந்த விளிம்பில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்த பின்னாடி பின்பக்கம் மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் சேர்த்து நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து தைச்சி எடுத்த பின்னாடி எக்ஸ்ட்ரா இருக்க துணி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாக்கி நம்முடைய பாடி போர்ஷன் வந்து ரெடி. அடுத்து நம்ம கையை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கையும் லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் அட்டாச் பண்ணிவிட்டு கையை நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கையை ஜாயின் பண்ணுறது எப்படின்னு தெரியும், அதனால் நான் ரொம்ப விளக்கலை. இந்த மாதிரி கையை நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கை வந்து ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து கீழ்ப்பகுதியில் ஸ்கர்ட் போர்ஷன் வந்து எப்படி அட்டாச் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்கர்ட் போர்ஷனோட மெயின் கிளாத் மட்டும் எடுத்திருக்கேன். மெயின் கிளாத்தை இந்த மாதிரி வச்சு அரை இன்ச் அளவில் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக வரும் நம்ம கட் பண்ணது. உங்களுக்கு துணி அதிகமாக வந்துச்சுன்னா ரெண்டு பக்கமும் சின்ன சின்ன ப்ளீட் வந்து இடுப்புக்கு ரெண்டு பக்கமுமே நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஒரே பக்கத்தில் கொடுத்தா வந்து ஃபினிஷிங்காக இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு துணி கம்மியாக வந்துச்சுன்னா லைட்டாக ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி அரை இன்ச் இடைவெளியில் வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஸ்கர்ட் போர்ஷனையும் பாடி போர்ஷனையும் அட்டாச் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அட்டாச் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக வந்திருக்குன்ட்டு. இதே மாதிரி அடுத்த சைடு நம்ம வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடு நம்ம வந்து அட்டாச் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து இதில் வந்து நம்ம லைனிங் பகுதியை வந்து எப்படி அட்டாச் பண்ணலான்னு பார்த்துக்கலாம். இப்போது பாடி போர்ஷனில் லைனிங் கிளாத் பக்கம் மேல் பக்கம் வர மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு லைனிங் கிளாத்தை பாடி போர்ஷன் லைனிங் கிளாத் மேலே இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்கர்ட் போர்ஷனில் நம்ம ஏற்கனவே தைச்ச அரை இன்ச் அளவுளியில் அதுக்கு மேலே வச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கரெக்டாக வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு லைனிங் கிளாத் வந்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வருது. சென்டரில் மட்டும் இந்த மாதிரி சின்ன ப்ளீட் கொடுத்து தச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக உள்பக்கமும் வெளிப்பக்கமும் இருக்குன்னுட்டு. இதே மாதிரி அந்த பக்கமும் தைச்சிட்டு நம்ம ஃபிட்டிங் லைன் வந்து தச்சு எடுத்துக்கலாம். அடுத்து கீழ் ஓரத்தையும் மடித்து தைச்சிக்கலாம். நம்முடைய சூப்பரான ட்ரெஸ் வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதுதான் ஃபைனல் லுக். எவ்வளோ ஃபிட்டாக அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.